இப்போ நான் 39வது கவுன்சில் பேசுகிறேன். சுயாட்சி வேட்பாளராக நான் நின்று ஜெயிச்சிருக்கேன். இது நாள் வரையிலும் எங்கள் வார்டில் காஞ்சிபுரம் 51 வார்டுலையும் எந்த வேலையும் நடக்கலை, அராஜகம் தான் நடந்துன்னு இருக்குது. அதே மாதிரி கமர்ஷியல் பில்டிங்லாம் வந்து யுவராஜ் வந்து தலையிட்டு நிறைய வருமானத்தை சேர்த்துன்னு பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி எந்த ஒர்க்கு நடந்தாலும் காஞ்சிபுரத்தில் எல்லாத்துலேயும் கமர்ஷியல் பில்டிங்கு, ட்ரைனேஜ் பில்டிங்கு எது போட்டாலும் அவர் தான் வந்து முன்னாடி வந்து வசூல் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே இது புகாராக இருக்குது. யுவராஜ் துணை மேயருடைய ஹஸ்பண்ட் அது பண்ணியிருக்காரு. இன்னைக்கு கலெக்டர் அம்மா கிட்ட வந்து ஏற்கனவே 7/6 அன்றைக்கி ஒரு பெட்டிஷன் ஒன்று கொடுத்தோம், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுங்கன்னு சொல்லிட்டு மொத்தம் 33 கவுன்சிலர் சைன் பண்ணி கொடுத்தோம். இதுவெல்லாம் ஆக்ஷன் எதுவும் எடுக்கல. அப்புறம் கமிஷன் கிட்ட போய் கேட்டதுனால நீங்கள் கொடுத்த கோரிக்கை வந்து எதுவுமே சரியில்லை, அதனால் கலெக்டர் கிட்ட கொடுத்தா அது நான் ஏற்றுக்க முடியாது, என்கிட்ட நேரடியாக வந்து 2 பேர் கவுன்சிலர் வந்து கொடுக்கணும், அது கொடுத்தா தான் நான் ஏற்றுக்க முடியும் அப்படின்னாரு. மறுநாள் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த சட்டத்திட்டங்கள்லாம் கரெக்டாக படித்து எடுத்துன்னு போய் கொடுத்தோம். அவர்கிட்ட சைன் பண்ணி வாங்கின்னு அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரிப்ளை எதுவுமே கொடுக்கல. அது கொடுக்காதனால திருப்பியும் இப்போ அம்மா கிட்ட வந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்கோம், இத்தனை பேர் வந்திருக்கோம், இது மாதிரி ஆக்ஷன் எடுக்கல, அதுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுங்கம்மான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
இப்போ மாநகராட்சியில் எவ்வளோ நிதி ஒதுக்கிறாங்க அந்த திட்டம், புதியதான திட்டப்பணிகள்?
புதிய திட்டத்துக்கு இன்னும் மன்ற மீட்டிங்கே வைக்கல சார். நிதி எதுவும் இப்போதைக்கு எதுவும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
அமைச்சர் நேருலாம் வந்து இது பண்ணாரு.
அவர் காம்ப்ரமைஸ் பண்ணாங்க, சுகமாக போங்க, இப்போ நிறைய நிதிங்க வரப்போகுது, நல்லது செய்யலாம், நகராட்சிலாம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகும், ஒத்துமையாக போங்கன்னு சொல்லிட்டு மேயர்கிட்ட சொன்னார்.
மேயர் இருந்தா கண்டிப்பா இதை பண்ண மாட்டார்.
ஒரு 6 மாதம் ஆயிடுச்சுமா, 6 மாதம் ஆகிப்போச்சு. இது வரையிலும் ஒரு மீட்டிங் கூட நடத்தலை, இது வரையிலும் நடத்தலை. இந்த மேயரை மாற்ற சொல்லி தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது.
6 மாத காலமா மக்கள் பணிக்கு தடையாகுதுன்னு சொல்லுங்க.
இப்போ நிதி ஒதுக்கிறாங்கல்ல, அதுல எதனா உங்களுக்கு பங்கு வரல, அது வரலன்னு ஒரு அரசாங்க
பண பிரச்சனைக்கே நாங்கள் போகல சார், பண பிரச்சனையே போகல, நாங்கள் பண பிரச்சனைக்கே நாங்கள் போகல, மக்கள் பிரச்சனைக்காக தான் நாங்கள் பேசுகிறோம். ஒரு பிரச்சனையும் நடக்காததுனால தான் நாங்கள் பேசிக்கினே இருக்கிறோம்.
கொஞ்சம்
பணத்தை பற்றி நாங்கள் எதுவுமே நாங்கள் பேசலை.
வார்டுல டிரைனேஜ் பிரச்சனை தலை விரிச்சு.
வார்டில் வேலை நடக்கல, அதான் சொல்லிட்டேனே. பண்டு வா என்னம்மா வா அந்த காஞ்சிபுரம் மாநகராட்சி பண்டு எதுவும் ஒதுக்கல இப்போதைக்கு.
அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து இந்த டெண்டர் அந்த டெண்டர்லாம் கொடுக்கல, அதனால தான் போர்க்கொடி தொடுக்குறாங்க, நாங்க மக்கள் பணியில சிறப்பாக
எங்களுக்கு எந்த டெண்டர்
இல்லை இல்லை
தான் செய்யறோம்.
விடுறாங்கன்னே தெரியாது.
இல்லை இல்லை டெண்டர் நோட்டீஸே வரலப்பா, டெண்டர் நோட்டீஸே வரல.
டெண்டர் நோட்டீஸே எங்களுக்கு வர.
நான் ஒர்க் கமிட்டி குழுவில் இருந்தேன், புரிஞ்சுங்களா? எங்களை வச்சுன்னு ஒரு டெண்டர் நோட்டீஸ் கூட கொடுத்தது கிடையாது. அதனால அதுக்காக தான் பேசிட்டு இருக்கோம். ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். நான் 27வது வார்டு மாமன்ற உறுப்பினர், 22வது மண்டல ஜோன் சேர்மனுக்கு எதிராக நாங்கள் இன்றைக்கி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கிடையே எங்கள் மேயருக்கும் நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம். எங்கள் வார்டில் இது வரைக்கும் அடிப்படை வசதி எதுவுமே செய்து தராதனால மேயருக்கும் நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம். இப்போ அதன் பேரில் நாங்கள் சேர்மன்கிட்டையும் இது வரைக்கும் நிறைய மனுக்கள் கொடுத்துருக்கோம். அவர் நான் பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லி இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதியும் பண்ணது கிடையாது. எங்கள் வார்டில் வந்து அவர் பண்ணதும் கிடையாது, எதையும் பார்த்ததும் கிடையாது. இது வரைக்கும் நாங்கள் 13 உறுப்பினர் இருக்கோம். நாங்கள் மண்டலத்தில் நாங்கள் 7 பேர் இப்போ வந்து அவர் அந்த பதவிக்கு தகுதியற்றவராக நினச்சி நாங்கள் இப்போ வந்து கமிஷனர்கிட்ட நாங்கள் வந்து இப்போ மனு கொடுத்துருக்கோம். இப்போ எங்கள் அடிப்படை வேலை எதுவுமே செய்ய முடியாத இது இருக்கிறதுக்கு அவருக்கு மண்டல குழு தலைவராக இருந்தும் எந்த பலனும் இல்லாதனால இப்போ நாங்கள் வந்து 7 பேருமே அவர் மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம்.
வணக்கம், நான் 21வது வார்டு மாமன்ற உறுப்பினர். நாங்கள் எதுக்காக வந்திருக்கோம்னா, எங்களுடைய மண்டல குழு தலைவர் இருக்கார். அவர் மேலே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கோம். மொத்தம் 13 பேர் அந்த குழுவில். அதில் 7 பேர் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அவர் மேலே. ஏன்னா அவர் இது வரைக்கும் எந்த ஒரு வேலையும் எங்களுடைய மேயர்கிட்டையும் இது வரைக்கும் மனுக்கள் கொடுத்துருக்கோம். அவங்களும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்கள் மண்டல குழு தலைவர்கிட்டையும் பல முறை சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் அவரும் எந்த ஒரு வேலையும் செய்யலை. ஏன் எதனாலன்னா நாங்கள் எத்தனையோ முறை சொல்லியும் அவர் வந்து கண்டுக்கல. என் வார்டுக்கும் இது வரைக்கும் யார் வார்டுக்குமே இது வரைக்கும் வரல அவர். அதனால் அவர் மேலே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்துருக்கோம்.
ஏற்கனவே மேயர் மேலேயும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கீங்க.
அவங்களும் எந்த ஒரு வேலையும் செய்யலை. அது நாங்கள் யார்கிட்ட முறையிடணும் இது வரைக்கும் தெரியல. அதனால இவர் மேல இவரும் எந்த ஒரு வேலையும் செய்யல. அதனால இவர் மேலேயும் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம்.
இப்ப யார்
எங்க குழுவில் இருந்து சந்துரு என்றவர் அவர் மேலே.
அவர் மேலேயும் இப்போ ஏற்கனவே யார் மேலே கொடுத்துருந்தீங்க?
மேயர் மேலே கொடுத்துருக்கோம்.
இப்போ
எதிர்கட்சி சார்பாகவும் கொடுத்துருக்கோம் எல்லாரும்.
ரெண்டாம் கட்டமா இன்னைக்கு
ரெண்டாம் கட்டமா இன்னைக்கு வந்து எங்க மண்டல குழு தலைவர் சந்துரு அவருக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் எல்லாரும் வந்து கொடுத்துருக்கோம். மேயருக்கு எதிராகவும் கொடுத்துருக்கோம் நம்பிக்கையில்லா தீர்மானம்.